குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, ஜனவரி மாதம் வெள்ளிக்கிழமை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, குரோதி வருடம் தை மாதம் பதினொன்றாம் நாள். இருபத்தி நாலாம் தேதி ஜனவரி குரோதி தை மாதம் பதினொன்றாம் நாள். இன்றைக்கி வந்து தசமி திதி, அனுஷ நட்சத்திரம், வந்து சித்த யோகம், மரண திரைலோக்கிய கௌரி விரதம், கரிநாள். இன்னைக்கு திரைலோக்கிய கௌரி விரதம், கரிநாள். திருவள்ளுவர் ஸ்ரீ வீரராகவ பெருமாள் விழா தொடக்கம். காலை சப்பரத்திலும் இப்படி சிம் இரவு சிம்ம வாகனத்திலும் வீதியுலா. தேசிய கீதம் ஜனகன மன என்று அறிவிக்கப்பட்ட நன்னாள் இன்று. நமது தேசிய கீதம் ஜனகன மன என்று அறிவிக்கப்பட்ட நன்னாள் தினம். சூரிய உதயம் வந்து ஆறு முப்பத்தைந்து, மகர நாளிகை மூணு முப்பது, திதி வந்து தசமி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் ஒன்றில், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன் புதன், கும்பத்தில் சுக்கிரன் சனி, மீனத்தில் ராகு. நல்ல நேரம் என்கின்ற சுபகரை பதினொன்றரை டு ஒன்றரை, மாலை நாலரை டு ஐந்தரை. கௌரி நல்ல நேரம் ஒன்றரை டு ரெண்டு முப்பது, மாலை ஆறரை டு ஏழரை. பரிகாரம் வந்து வெள்ளம். இன்றைக்கி வந்து ராகு காலம் பத்தரை டு பன்னெண்டு, குளிகன் வந்து ஒன்றரை ஏழரை டு ஒன்பது, யமகண்டம் மூணு டு நாளை, சந்திராஷ்டமம் பரணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈட ஈடுபட வேண்டாம். இறை சிந்தனையில் இருங்க. இருக்கிறத அதை தாண்டி இந்த சந்திராஷ்டமம் முடிஞ்சு எது செய்கிறதா இருந்தாலும் செய்யுங்க. இன்றைய ராசி பலன்: மேஷம் வெற்றி, ரிஷபம் பக்தி, மிதுனம் பாராட்டு, கடகம் கவனம், சிம்மம் தனம், கன்னி ஓ கன்னி லாபம், துலாம் சோர்வு, விருச்சிகம் வரவு, தனுசு ஆதாயம், மகரம் இரக்கம், கும்பம் நன்மை, மீனம் பெருமை. நாளைய விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாமா? நாளைய விசேஷம் வந்து ஏகாதசி. ஏகாதசி சனிக்கிழமையே வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பெருமாளுக்கு உரிய நாள். ஆலயம் நாளைக்கு வந்து வாஸ்து நாள். அதாவது வந்து ஆலயம் கிணறு வாஸ்து செய்ய நன்று. நாளை ஏகாதசி யா நாள் சனிக்கிழமையே வருது, பெருமாளுக்குரிய நாள். நாளைக்கு வந்து வாஸ்து செய்கின்ற ஒரு நல்ல நாள். காலை பத்து நாற்பத்தி ஒன்று முதல் பதினொன்று பதினேழு வரை ஆலயம் கிணறு வாஸ்து செய்ய நல்ல நாள் நாளைக்கு. நான் மறுபடியும் சொல்கிறேன், பத்து நாற்பத்தி ஒன்று முதல் காலை பதினொன்று பதினேழு வரை அந்த வாஸ்து செய்ய, ஆலயம் கிணறு வாஸ்து செய்ய ரொம்ப நல்ல நாள் நாளைக்கு.
விதியை எண்ணி நகைப்பவனே வெற்றிகள் பலவற்றை காண்பான். விதியை எண்ணி நகைப்பான் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. விதி விதி தான், எழுதப்பட்ட விதி தான். அதாவது அதை நம்ம சொல்லக்கூடாது, அது நல்லா இல்லை, எனக்கு பிடிக்கல. அதாவது நம்ம கல்வி கற்று நம்ம பாட்டுக்கு நம்ம வழியில் இருந்து வெற்றி வாகை சூடணும், நேர் வழியில் இருந்து நம்ம வந்து அது கொஞ்சம் மெல்ல மெல்ல தான் நடக்கும். ஆனாலும் கலிகாலம் என்ன சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியவில்லை. அறிவை காட்டிலும் மனித வாழ்வை ஆக்குவது அதிர்ஷ்டம். அறிவும் வேணும், அதிர்ஷ்டமும் வேணும், எல்லாமே வேணும். எல்லாம் இருந்தே நமக்கு வந்து ஒன்றும் இல்லை. இந்த நாலஞ்சு வருஷமாகவே மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எங்கேயோ ஒருத்தர் தான் நல்லா இருக்கிறாங்க. அனில் அம்பானி அவங்க இவங்க அப்படிங்கிறவங்க தான் நல்லா இருக்கிறாங்க. ஒரு சிலர் நல்லா இருக்காங்க, எல்லாருமே நல்லா இருக்காங்கன்னு சொல்லணும். கஷ்டம்தான் பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு நாலஞ்சு வருஷமாகவே. விலைவாசி உயர்வு, பட் என்ன வருமோ அந்த விலை எல்லாமே நமக்கு வந்து எல்லா மக்களுமே கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. வரவுக்கு செலவுக்கு சரியாக இருக்குது, வரவு மிஞ்சின செலவு தான் வரும். அதனால் நம்ம யாரையும் எதுவும் சொல்லக்கூடாது. நம்ம வந்து நம்மளுடைய மாதுளை பழத்தில் நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் ஆரோக்கியமான செரிமான செயல்பாட்டிற்கு உதவும். ஆனால் ரொம்ப விலை சொல்கிறாங்க, இரநூறு முந்நூறுங்கிறாங்க. நம்ம வந்து அதெல்லாம் ஒன்றுமே சொல்ல முடியாது. மோர் தயிர் குடித்து வயிற்று புண்ணு ஆற்றிக்கலாம். மணத்தக்காளி கீரை சம அளவு எலுமிச்சை சாறு மற்றும் தேன் எடுத்து நன்றாக கலந்து சுளுக்கு இருக்கும் இடத்தில் தடவி வர சுளுக்கு குறையுமா. ஓகே, இது வந்து பாட்டி வைத்தியமா. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வந்து நாம் எப்போவுமே ராகுகால பூஜை செய்கிறவங்க செய்வோம், அதனால் அதையும் செய்யுங்க. இன்றைக்கி வந்து அம்மனுக்குரிய நாள். போய் அம்மனுக்கு போயிட்டு நீங்கள் வீட்டிலேயே விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க. முடிஞ்சால் கோயிலுக்கு போய், ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் தொழில் இருக்கும், வியாபாரம் இருக்கும். நம்ம எதுன்னு சொல்ல முதல்ல தொழில் தான், செய்யும் தொழிலே தெய்வம். அதை செஞ்சுட்டு தான் தெய்வமே நம்மளை போகும்பொழுது சாமியை கும்பிட்டுட்டு நாம் போய் நம்ம வழியை நம்ம பார்க்க வேண்டியது தான். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்திங்கம் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அம்மனுக்குரிய பதிகம் வந்து ஏதாவது படிக்கலாம். அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதி. நவகிரக ஸ்தலங்கள், கிரகங்கள், ஊர் பெயர்கள். சூரியன் சூரியனார் கோவில் ஆடுதுறையிலிருந்து ஒரு கிலோமீட்டர். சந்திரன் திங்களூர், தஞ்சையிலிருந்து திருவை திருவையிலிருந்து ஐந்து கிலோமீட்டர், தஞ்சாவூர் மாவட்டம். செவ்வாய் வந்து வைத்தீஸ்வரன் கோயில் மயிலாடுதுறையிலிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர். புதன் வந்து திருவெண்காடு சீர்காழியிலிருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர். குரு வந்து ஆலங்குடி கும்பகோணம் ராஜமன்னார்குடி சாலையில் பதினோரு கிலோ பதினேழு கிலோமீட்டர். சிக்கு சுக்கிரன் கஞ்சனூர் ஆடுதுறையிலிருந்து நாலு கிலோமீட்டர். சனி திருநள்ளாறு காரைக்காலிலிருந்து ஐந்து கிலோமீட்டர். ராகு திருநாகேஸ்வரம் கும்பகோணத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர். கேது கீழ்பெரும் பள்ளம் சீர்காழி பூம்புகார் சாலையில் தர்மகுலத்திலிருந்து ரெண்டு கிலோமீட்டர். ரொம்ப அழகான தகவல் ஃப்ரெண்ட்ஸ், இந்த புக்கில் போட்டிருக்காங்க. அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதி. தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்துந் தில்லை ஊரர் ஊரர் தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்கக் கட்டுரையே. நூல். ஞானமும் கல் நல் வித்தையும் பெற. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித் திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமத் தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி என் துணை விழித்துணையே. பிரிந்தவர் ஒன்று சேர. துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் கருத்தினில் பனையும் கொழுந்தும் பதின்தோண்ட வேர் வேரும் பனி மலர்ப் பூங் கணையுங் கரும்புச் சிலையுமென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனவே. குடும்ப கவலையிலிருந்து விடுபட. அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவேர் வெருவிப் பிரிந்தேன் நின் அன்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் கரும நெஞ்சால் மகிந் மறிந்தே நெஞ்சால் மறிந்தே விழுநரர் நரகுக்கு உறவாய மனிதரையே. உயர் பதவிகளை அடைய. மனிதரும் தேவரும் மாய முனிவரும் வந்து சென்னிக் குனி குனிதருஞ் சேவடிக் கோமளமே கொன்றை வார் மடை கொன்றைவார் சடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் இன்புறுத்தி எந்நாளும் பொருந்தகவே. பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புணர்முலையாள் வருந்திய வஞ்சி மருங்கு மருங்குல் மனோன்மணி வார்சடையோன் அருந்திய நஞ்சு அமுதமாக்கிய அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே. மந்திர சித்தி பெற. சென்னியது உன் உன் பொற் பொற்திருவடித் தாமரை சிந்தையுள்ளே மன்னியது உன் திரு மந்திரம் சிந்தூர வண்ணப் பெண்ணே முன்னிய நின் அடியாரு அடியாருடன் கூடி முறைமுறையே பண்ணியது என்றும் உன்தன் பரமா பரமாகம பத் பத்ததியே.
இன்னும் நிறைய இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவு அருமையான ஒரு அபிராமி பட்டர் அருளி அபிராமி அந்தாதி. இப்போ டைம் இல்லைங்கிறதுனால நான் இதை கொஞ்சமாக படிக்கிறேன். இதையும் நீங்கள் இது பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் பார்த்துருக்கிறது வந்து மருத்துவ குறிப்பு பார்த்துருக்கோம், நவகிரக கோவில் எங்கெங்கே இருக்குங்கிறத பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து அம்மனுக்குரிய நாள். இன்றைக்கி வந்து அம்மனுடைய பதிகம் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடித்தது சமயபுரம் அம்மன், எல்லா தெய்வமுமே ஒன்று தான். அம்மன் வந்து பார்வதி, சிவன், லக்ஷ்மி, பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதி, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்கள் இன்றைக்கி செய்யுங்க. அதே மாதிரி இன்றைக்கு வந்து நாம் பத்தரை டு பன்னெண்டு ராகு காலத்தில் நீங்கள் வீட்டிலேயே விளக்கு போட்டாலும் சரி, எங்கேயே போட்டாலும் உங்களுக்கு தெரிந்த நாமம், பிடித்த நாமம், எல்லா தெய்வமுமே ஒன்று தான். பிடித்த நாமத்தை சொல்லுங்கள். குறைந்தது ஒரு இருபத்தி ஒரு தடவையாவது சொல்லுங்கள். அதான் ஃப்ரெண்ட்ஸ், யாருக்குமே போய் பொழுதுக்கு ஃபோன் பேசிக்கிட்டு அடுத்த குடும்பத்தை கெடுத்துக்கிட்டு தயவு செஞ்சு இருக்காதிங்க. அவங்கவுங்க பொண்டாட்டி பிள்ளைங்கள பாருங்கள். அதே மாதிரி பொண்ணாக இருந்தால் புருஷன் பிள்ளைங்கள பாருங்கள். அடுத்த குடும்பத்துக்கு போய் அடுத்த குடும்ப விஷயத்தில் தயவு செஞ்சு தலையிடாதீங்க. அதே மாதிரி ஒரு சம்பாதிக்கிற ஆம்பளைக்கிட்ட போய் நீ உனக்குன்னு வச்சுக்கோ உனக்குன்னு வச்சுக்கோன்னு செல்லாதீங்க. ஆயிரம் கஷ்ட நஷ்டங்களை தாங்கி ரெண்டு குழந்தைங்கள பெற்று வயிற்றை கிழிச்சி வாயை கிழிச்சி ரெண்டு ஆப்ரேஷனை பண்ணி, அப்புறம் குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷனை பண்ணி பிள்ளைங்கள அவங்கவுங்க அவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நீ வாய்க்கு வந்ததை போய் ஒருத்தன் வந்துட்டானா நீ உனக்குன்னு வச்சுக்கோ, உனக்கு நான் மாமியார் வீடு அவ்வளோ செஞ்சுருப்பாங்க எல்லாம் வச்சுக்கிட்டு இவனுங்க சும்மா இருக்க மாட்டானுங்க. நீ உனக்குன்னு வச்சுக்கோ, உனக்குன்னு என்ன வச்சுக்குவாங்க உனக்குன்னு. தயவு செஞ்சு உ உதவி செய்யலைனாலும் உபத்திரம் கொடுக்காதீங்க. ஒரு ஒரு குடும்பத்துலேயும் போய் யாருமே தயவு செஞ்சு, எனக்கும் அதே தான், அடுத்த குடும்பத்தை கெடுக்கிறது சொல்கிறது நம்ம அதெல்லாம் செய்யக்கூடாது. ஆமாம், அமைதியாக நம்ம பாட்டுக்கு இருக்கணும். இருக்கிற கஷ்டத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கஷ்டம். ஒரு குழந்தைக்கு கூட ஒரு கஷ்டம் இருக்குது இப்போ இருக்கிற சூழ்நிலையில். அதுக்கு தூங்கி எழுந்திரிச்சி ஆய் போகணும், கழுவணும், சாப்பிடணும், அப்பா அம்மாக்கிட்ட நாலு அடி வாங்கணும் சாப்பிட்றதுக்கு. இவங்க பொழுதுனிக்கு என்ன வேணால் பண்ணிக்கிட்டு அந்த குழந்தைக்கு அந்த இது பண்ணுறதுக்குள்ளே அதை நாலு ஒரு நாலு அடி அடிப்பாங்க. அதனால் அந்த ஒரு குழந்தைக்கு எனக்கு என் க அவரவர்களுக்கு என்ன சூழ்நிலையோ நாம் வந்து நம்ம நிலையிலேருந்து நம்ம பார்க்கக்கூடாது. அவர்கள் என்ன கஷ்டப்படுறாங்க அவரவர்கள் இடத்திலிருந்து நம்ம பார்க்கணும். அடுத்தவங்களை யாரையும் குறை சொல்லிக்கிட்டு குடும்பத்தை கெடுத்துக்கிட்டு பொழுதுக்கும் ஃபோன் பேசிக்கிட்டு ஊரார் இதில் தலையிட்டுக்கிட்டு பொண்ணாக இருந்தால் அமைதியாக அடக்கமாக செவனேன்னு இருங்க. வீட்டில் இருக்க கஞ்சக்கூழை குடிச்சிட்டு இருங்க. அதே மாதிரி சுயநலமாக இருக்காதிங்க. ஆம்பளையாக இருந்தால் நம்ம அம்மா தான் பெருசு, நம்ம குடும்பம் தான் பெருசு, நம்ம சொந்தம் தான். அவங்கெல்லாம் சொந்தம்லாம் ரொம்ப நல்லவங்க, அவங்கவுங்க வீட்டில் செவனேன்னு இருக்கிறாங்க. இவனுங்களுக்கு தூங்கி எந்திரிச்ச உடனே ஃபோனை பேசிக்கிட்டு அடுத்த வீட்டு பொண்டாட்டி பிள்ளைக்கு ஒன்றும் செய்யாத எல்லா காசையும் சம்பாதிக்கிற காசெல்லாம் மறைச்சி மறைச்சி பேங்க்கில் போட்டுக்கிட்டு ஊர் வம்பு பேசிக்கிட்டு திரியறது. நான் முதல்ல உன் குடும்பத்தை கவனி, உன் குடும்பத்தை நீ சம்பாரித்து நம்ம பொண்டாட்டி பிள்ளைய குடிகாரனும் ஒருத்தன் தான். குடிக்காதீங்க, தயவு செஞ்சு குடிக்காதீங்க. உடம்ப கெட்டு அவர் ரெண்டு உடம்பு சரியில்லாத பொண்டாட்டி புள்ள வீட்டில் கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடப்பாங்க. இவன் குடிச்சுப்புட்டு ஆடுறது இல்லையா? இவனுங்க குடிக்காதவனுங்க என்ன பண்ணுறானுங்க, ஒரு சிலர் போய் அடுத்த குடும்பத்தில் கெடுத்துக்கிட்டு அடுத்தவனுங்களுக்கு நியாயம் சொல்லிக்கிட்டு கொடுத்துக்க ஊர் வம்பே தான். பேச தயவு செஞ்சு பேசாதீங்க. ஒருத்தருக்கு உதவி செய்யலைன்னா கூட உபத்திரம் பண்ணாதீங்க. சம்பாதிக்கிற காசெல்லாம் போட்டு வச்சுக்கிட்டு பொண்டாட்டி பிள்ளைங்க கடன் இருக்குது, அந்த வீட்டில் தானே படுத்து தூங்குறீங்க, அந்த வீட்டில் அப்புறம் கடன் கட்டணும் இல்லை. இதை போய் இவனுங்க எவனுங்கிட்டையாவது போய் போய் பொழுதுனிக்கும் போய் ஊர் நியாயத்துக்கு போயிடுறாங்க. போகாதீங்க, தயவு செஞ்சு போகாதீங்க. உங்கள் குடும்பத்தை பாருங்கள். தூங்கி எந்திரிச்சு இன்றைக்கெல்லாம் ஒரு வார்த்தை சொன்னால் பொக்கையிலே போச்சு பொறிமா. அந்த காலம் வேறு. சித்தப்பா பெரியப்பா எல்லாம் பண்ணி ஒரு சொன்னால் கூட ஏற்றுக்குவாங்க. இந்த காலத்தெல்லாம் ஒரு சொல்லிட்டேன்னா எல்லாம் உன்னால் தான் வந்ததும்பாங்க. இவங்க அவங்க செவனேன்னு இருக்கிறாங்க. இவங்களுக்கு எந்த நேரம் பாரு ஃபோன் பேசிக்கிட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் ஃபோனு தான். பொண்டாட்டி பிள்ளைய கவனிக்கிறது இல்லை, கடன் கட்டுறதில்ல, வீட்டை பார்க்கறது இல்லை. ஆனால் மாமியார் வாங்கி கொடுத்த வீட்டில் தான் படுத்துக்கிட்டு இருப்பாங்க. என் எத்த எவ்வளோ செய்வாங்க, எவ்வளோ செய்வாங்க? நீ ஒரு அளவுக்கு செஞ்சு நீ நீ நல்லவங்க தான். ஒரு அந்த அந்த உங்களுடைய நல்ல தன்மை முழுமையாக காட்டுங்க. இருபத்தஞ்சி பர்சன்ட் காட்டி என்ன பிரயோஜனம்? ஒரு சோறு போட்டுட்டா போதுமா? அதுக்கும் அடித்து அடித்து சோறு போடுறது, திட்டி திட்டி சோறு போடுறது, ம் மாமியார் விட்டா குறை சொல்கிறது, ம் இதெல்லாம் செய்யாதீங்க. தயவு உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா முதல்ல வந்து செய்கிறது அவங்க தான். அவங்க வீட்டு காசு தான் ஆயிரம் காசை நீங்கள் வச்சுருப்பீங்க, அவங்களோட இதை தான் நீங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. குறை சொல்லாதீங்க, திட்டாதீங்க. எந்த ஒரு மனைவியுமே அம்மாவுக்கு செய்யாத தாய் மனைவியும் வேணும், குழந்தைங்களும் வேணும், பொண்டாட்டியும் வேணும். நீ செலவுக்கு பத்தஞ்சு எடுத்துக்கிட்டியா, மற்றதை கடனை கட்டி நல்லா இருக்கிற வழியை தான் பார்க்கணும். ஊருக்கு வம்பு பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. தயவு செஞ்சு என்னோடய ஆதங்கம், என்னோடய கஷ்டத்தை நான் சொல்கிறேன். தயவு செஞ்சு தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க. அவ்வளோதான். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் என்னால் முடிந்த ஆன்மீகத்தை அதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவை பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அவ்வளவு வேதனையாக இருக்குது. அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு கஷ்டம் இருக்குது. யாரையும் நம்ம கஷ்டம் இல்லைன்னு சொல்ல முடியாது. கடந்த நாலைந்து வருடமாகவே. ஓகேங்க.